பாசம் சிறுகதை படித்ததில் படித்தது பாட்டி பாட்டி உங்க பேரன் ரமேஷ் ஒருத்தர் முதியோர் இல்ல பொறுப்பாளர் ரமேஷ் வந்திருப்பதை பாட்டியிடம் சத்தமாக தெரிவித்தார் யாரு உங்க பேரன் பாட்டி ரமேஷ் அமெரிக்காவிலிருந்து வந்திருக்கிறதா சொல்றாரு என் பேரனா ரமேஷா சற்று நேரம் பேச்சே இல்லை நிமிர்ந்த கண்களில் கொஞ்சம் ஈரம் சற்று நிதானித்து என் செல்லம் ரமேஷ் எப்படி இருக்க என் கண்ணு ராசா உங்க அப்பா எங்கடா ரமேஷின் கைப்பிடித்து முத்தம் கொடுத்து வரவேற்றாள் பாட்டி நல்லா இருக்கேன் பாட்டி அப்பா வரல என் கூட வரதா இருந்தாரு அப்புறம் ஆபீஸ்ல ஒரு அவசரம் வேலை நான் மட்டும் தான் பாட்டி இப்ப வந்தேன் என்னப்பா சத்தமா சொல்லுடா கண்ணு காது சரியா கேட்கலப்பா அப்பா வரல பாட்டி நான் மட்டும் தான் வந்தேன் ரெண்டு வருஷம் ஆச்சு பார்த்து என்னை இங்கே சேர்த்த அப்புறம் ஒரு தடவை வந்துட்டு போனான் எப்போ என் மகனை பார்ப்பேன்னு தோணுதுப்பா ரமேஷ் தினம் உங்க நினைப்பு தான் ரமேஷ் ராத்திரி தூக்கமே வரமாட்டேங்குது இந்த சூப்பர்வைசர் அம்மா தான் அடிக்கடி சொல்வேன் என் பையனுக்கு ஃபோன் போட்டு வர சொல்லுங்கன்னு சொல்லி ஆறு மாசம் ஆகுது அவங்களும் பத்து தடவைக்கு மேல ஃபோன் போட்டு சொல்லிட்டேன்னு சொன்னாங்க வர வர வாய் வேற கொளருதுப்பா ரொம்ப நேரம் பேச முடியல ரமேஷ் அவளை ஆதரவாக பார்த்தான் ரெண்டு வருஷம் கழிச்சு இப்போ நீ மட்டும்தான் வந்திருக்க உங்க அம்மா எப்படி இருக்கா தம்பி எப்படி இருக்கான் என் மருமகளை பார்த்து அஞ்சு வருஷம் ஆச்சு என்றால் கையை விரித்து காட்டியபடி கைகளில் பச்சை நரம்புகள் விரிந்து பறந்து கிடந்தன போன தடவை உங்க அப்பா மட்டும் தான் வந்து போனா எல்லாம் நல்லா இருக்கீங்களா என்று சொல்லி நிறுத்தியவள் ஒரு திருப்தி ரமேஷ் நீயாவது வந்தியே இந்த பாட்டியை பார்க்க ஆமாம் பாட்டி எனக்கு வேலை விஷயமா இங்கே இருக்கு பாட்டி இன்னும் ஒரு வருஷம் நான் இங்கே தான் இருப்பேன் பாட்டி இங்கேதான் வேலை இனி வார வாரம் ஞாயிற்றுக்கிழமைனா உங்களை வந்து தவறாமல் பார்க்க வருவேன் பாட்டி என்றான் அப்படியா ரமேஷ் இங்கேயாவேல ரொம்ப சந்தோஷம் பா அவள் அப்படி சொல்லும் போதே கண்கள் மின்னியது பாட்டியின் கண்களில் ஒளி வாயில் ஓரமாக எட்டி பார்த்த எச்சில் கண்களில் கடல் பொங்கிய நிலை இரண்டு நிமிடம் அப்படியே இருந்தாள் செல்லம்பாட்டி பிறகு கண்களைத் தொடைத்து கொண்டே மகாராசா அது போதும் அது போதும் எனக்கு பொக்கை வாய் திறந்து குழந்தையை போல் சிரித்தாள் பாட்டியோடு சேர்ந்து சிறிது நேரம் ஏதோ கலா காலட்சேபம் டிவியில் பார்த்தான் ரமேஷ் அடிக்கடி அவனை பார்ப்பதுமாக ஒரு புன்முருவலோடு டிவி பார்த்தால் செல்லம் அவள் மனம் நிறைந்து கிடந்தது அரை மணி நேரத்திற்கு பிறகு நான் வரட்டுமா பாட்டி என்றான் ரமேஷ் என்னப்பா அதுக்குள்ள போறீங்கிற உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு சாயங்காலம் போயேன் கொஞ்சம் உன் கூட பேசிக்கிட்டு இருக்கேன் இனிமே வார வாரம் தான் வருவே நீ பாட்டி அது இருக்கட்டும் இப்போ இருப்பா ரமேஷ் கையை பிடித்து உட்கார வைத்தாள் செல்லம்பாட்டி உன் அப்பா சின்ன வயசுல அப்படி பாசமா இருப்பான் அம்மா அம்மான்னு என் சேலைய பிடிச்சுக்கிட்டு பின்னாலே வருவான் நான் செய்யற அச்சு முருக்கு அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் எப்பவும் தான் கேட்பான் ஒரு முறை அது சரியா வரல அவன் ஸ்கூல்ல இருந்து வர்றதுக்குள்ள ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற கடைக்கு நடையா நடந்து ஓடி போய் வாங்கிக்கிட்டு வந்து வச்சிட்ட வந்ததும் சாப்பிட்டு பார்த்து கண்டுபிடிச்சிட்டான் பொல்லாதவன் உங்கள் அப்பா அப்படி ருசி பார்ப்பான் மறக்க அப்புறம் ஸ்கூல் காலேஜ் வேலை ஆகிட்டான் கல்யாணம் ஆன வரைக்கும் தினம் தினம் இப்போ என் கூட பேச நேரம் இல்ல அவனுக்கு நீயும் அப்பா மாதிரி செய்யாதப்பா அம்மா அப்பா கிட்ட பாசம் குறையக்கூடாது எவ்வளவு வேலை இருந்தாலும் வாரத்துக்கு ஒரு தடையாவது ஃபோன் பண்ணி பேசிடு என்ன ரமேஷ் எப்பவும் அம்மா அம்மாதான் அப்பா அப்பாதான் உங்களுக்காக தான் அவனும் இன்னும் இப்படி ஓடிக்கிட்டு இருக்கான் எங்க இருந்தாலும் அவன் நல்லா இருக்கணும் என்று முடித்தாள் பாட்டி ரமேஷ் பெருமூச்சி விட்டான் பிறகு சிறிது யோசித்தவராய் நானும் உங்க தாத்தாவும் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து பார்த்து ஒரு வீட்டை கட்டினோம் உங்க தாத்தா பையனுக்கு பேரனுக்கு வேணும்னு அந்த வீட்டை கனவு வீடா கட்டினார் இப்போ அங்க யாருமே இல்லை சிதிலமாகி போய் கிடக்குது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா அதை பத்தி உன்கிட்ட பேசணும்னு நினைச்சேன் இந்த ஹோம்ல இருக்கிறவங்க என்னை ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க அவங்க செய்கிற உதவிக்கு நான் என்ன கைமாரி செய்ய போறேன்னே தெரியல பெத்த தாயை கவனிப்பது போல பாதுகாக்க இவங்க தான் இப்ப எல்லாம் எனக்கு ரமேஷ் முகத்தில் ஈயாடவில்லை அந்த வீட்டை இந்த முதியோர் இல்லத்துக்கு எழுதி வச்சிடலான்னு நினைப்பு வந்துக்கிட்டே இருக்குப்பா என்ன மாதிரி இருக்கிற அனாதைகளுக்கு அடைக்கலம் கிடைக்குமே என்ன சொல்ற ரமேஷ் எல்லாமே வெறுத்து போச்சு ஓடி ஓடி காசு சேர்த்து அர்த்தம் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்தாச்சு எண்பது வயசுல உங்க அப்பாவும் இப்படித்தான் நினைப்பான் இப்ப புரியாது அவனுக்கு அப்பாவுக்கு புரியும் பாட்டி அடிக்கடி உங்களை பார்க்க போகணும்னு சொல்லிக்கிட்டு தான் இருப்பாரு நான் உயிரோடு இருக்கும் வரை தானே வரப்போறான் சொல்லிப்பாரு அவங்கிட்ட என்றார் கவலைப்படாதீங்க பாட்டி சீக்கிரம் அப்பாவை வர சொல்றேன் சரிப்பா ரமேஷ் உங்க அப்பா போட்டோ இருக்கா போன்ல காட்டு இப்ப எப்படி இருக்கான் போட்டோவில்யாவது பார்க்கறேன் ரமேஷ் தன் இருந்து காண்பித்தான் என்ன முகத்துல இப்படி சுருக்கம் வந்துருச்சு அவனுக்கு தொப்ப இப்படி போட்டு இருக்கு உடம்ப கவனிக்க சொல்லுப்பா முடி கொஞ்சம் வெளுத்து இருக்கு கடவுள் புண்ணியத்துல கண்ணு மட்டும் நல்லா தெரியுது எனக்கு அவன் கல்யாணமான முகம் மட்டும் தான் எப்பவும் ஞாபகம் அதுவரை தானே என்னோட இருந்தான் கல்யாணம் முடிஞ்சு அமெரிக்கா போனவன் தான் அந்த முகமும் அந்த பத்து வயது முகமுமே எப்பவும் நினைப்புல வந்து போகுது அவன் முகத்தை பார்க்கத்தான் இன்னும் இந்த உசுறு உசலாடிக்கிட்டு இருக்கு ரமேஷ் என அவர் சொல்லி போதே அட்டண்ட இரண்டு வட்டலாப்பமும் டீயும் கொண்டு வந்து வைத்தான் சாப்பிடுப்பா என்றாள் பாட்டி ரமேஷ் அதை சாப்பிட்டு கொண்டே சீக்கிரம் வருவார் பாட்டி கவலைப்படாதீங்க சரி பாட்டி அஞ்சு ஆச்சு விசிட் டைம் முடிஞ்சிடுச்சு நான் கிளம்புறேன் ஞாயிற்றுக்கிழமை வரேன் பாட்டி என்றான் ரமேஷ் ஏதோ நினைத்தவனாக பாட்டி அந்த வட்டலாப்பம் சூப்பராக இருந்துச்சு உங்களுக்கு கூட வைக்காமல் நானே சாப்பிட்டுட்டேன் சாரி பாட்டி என்றான் அதனால் என்னப்பா அப்போ நீ கிளம்புறியா ரமேஷ் சரி போயிட்டு வா அடுத்த வாரம் கூட ரெண்டு வட்டலாப்பம் கொண்டு வர முன்னமே சொல்லி வைக்கிறேன் என சொல்லி கொண்டு எழுந்திருக்க முயன்றால் செல்லம் பாட்டி முடியவில்லை ரமேஷ் கையை பிடித்து உதவ வாய் சிரிக்க அடுத்த வாரம் கட்டாயம் வா உங்க அப்பாவை ஒரு முறை ஃபோன் போட்டு வர சொல்லு என்ன வேலையோ ஓடிக்கிட்டே இருக்கான் சரி பாட்டி ரமேஷ் விடை பெற்றுக் கொண்டான் அவனுக்கு வெகு நேரம் அந்த வட்டலாப்பம் வாயில் இணைத்தது அடுத்து அடுத்து ஒரு நான்கு ஐந்து வாரங்கள் வட்டலாப்ப வாரங்களாகவே அவனுக்கு சென்றது இப்பொழுது எல்லாம் எழுந்து நின்று அவனை வழி அனுப்பும் அளவுக்கு தேர்ந்து விட்டால் செல்லம் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பாட்டியை பார்க்க ரமேஷ் வந்தான் இல்லம் சற்று வித்தியாசமாகப்பட்டது அங்காங்கே ஒரே கூட்டம் ரமேஷுக்கு ஒன்றும் புரியல பாட்டி அறைக்குள் நுழைந்தான் அந்த சூப்பர்வைசர் அம்மா ரமேஷை பார்த்தவுடன் கண் கலங்கினார் இப்ப தம்பா பத்து நிமிஷம் ஆச்சு திடீரென மூச்சு திணறிச்சு ஏதோ சொல்ல வந்தாங்க முடியல ஐந்து நிமிடத்து எல்லாமே முடிஞ்சு போச்சுப்பா இப்பதான் உனக்கு போன் பட்டேன் ஒரே பிஸியா இருந்தது உங்க அப்பாவுக்கும் இப்பதான் சொன்னேன் இப்ப என்ன பண்றது உங்க அப்பா அம்மாவால உடனே வர முடியாது உயிரோடு இருக்கும்போதே உங்க அப்பாவை தினம் தினம் பார்க்க ரொம்ப ஆசைப்பட்டாங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க என்றார் நான் எத்தனையோ தெளிவாக சொன்னேன் வர வரேன்னு சொல்லிட்டு அப்பா வரல அவரால் வர முடியல என்றான் கண்களில் நீர் கோர்த்து கொஞ்சம் கனத்தது ரமேஷுக்கு இப்ப கேட்டு சொல்லுப்பா இல்லாட்டி நாங்களே எல்லா ஃபார்மேட்டையும் இங்கே முடிக்க பார்க்கிறோம் கொஞ்ச நாளாவே ரொம்ப சந்தோஷமா சுத்திக்கிட்டு இருந்தாங்க செல்லம் பாட்டி உன்னை பார்த்த சந்தோஷத்திலேயே போய் சேர்ந்துட்டாங்க போல ஒரு வாரமா அவங்க முகத்துல அப்படி ஒரு தேஜஸ் ரமேஷ் வெறுமையாய் சிலையாய் நின்றிருந்தான் ரமேஷ் தனக்குள் எண்ணிக்கொண்டான் அப்பா செய்தது தவறு வருடத்துக்கு ஒரு முறையாவது பார்க்க வந்திருக்கலாம் எனக்கு இது ஒரு பாடம் உயிர் போனபோது பாட்டியின் மனது என்ன பாடுபட்டு இருக்கும் இது பெரிய பாவம் அனைவருக்கும் இது ஒரு பாடம் பாட்டியின் கடைசி ஆசைப்படி அவளது சொந்த வீட்டை செல்லம் பாட்டி முதியோர் இல்லமாக மாற்றுவதில் அவரின் ஆன்மா சாந்தி அடையும் சடலத்தை பார்க்க இனி அப்பாவுக்கு வந்து ஒரு பயனும் இல்லை அப்பாவுக்கும் இனி அந்த வீடு தேவையில்லை தனது இந்த முடிவோடு அதை பொறுப்பாளர் அந்த அம்மாவை தீர்க்கமாக பார்த்து காரியங்களை தொடங்கலாம் என்றான் ரமேஷ்